அந்த இடத்துல தாங்க வித்தியாசப்படுது. நீங்க அவங்கள அவங்க நினைச்ச மாதிரி வர வைக்கிறது ஒரு மெத்தடு, நீங்க நினைச்ச மாதிரி கூட கொண்டு வரலாம். ஹோமியோபதி டாக்டரா இருந்தும் தன் புள்ள என்ஜினியரா படிக்க வைக்கிறதுக்கு ஓகேன்னு சொன்னார் ஒருத்தர்னா, இன்னைக்கு அதை உலக அதிசயமா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா 20 வருஷமா ஊர் ஊரா தெரு தெருவா போய் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஐயா பிள்ளைங்க என்ன ஆசைப்படுதோ அதுல கொண்டு வாங்க, அதுக்கு பொறுப்பை மட்டும் அவங்கள்ட்ட வளருங்க. நாளைக்கு எது பண்ணினாலும் இந்த ரிசல்ட்டுக்கு அன்னைக்கே நீனே சொல்லிருக்கலாம்லப்பா, நானும் உன்ன மாதிரியே ஹோமியோ டாக்டர் ஆயிருப்பேன். அந்த புள்ள 4 வருஷம் கழிச்சு ரிவர்ஸ் பல்ட்டி அடிச்சிடக்கூடாது, அப்பதான் பிரச்சனை. அப்படிங்கிறதுக்காக பொறுப்பை மட்டும் வளருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு டாக்டர் அதை அழகா செஞ்சு காமிச்சிட்டு வந்து சொல்றாரு, என் பொண்ணை நீ பண்ண, நீ ஹைவேஸ் இன்ஜினியரா இருக்கிறா, ஒருவேளை டாக்டர் ஆக்கியிருந்தேன்னா என்ன ஆயிருப்பான்னு சொல்ல முடியாது அப்படின்னு. இந்த முக்கியமான இடம். இல்ல சார் நான் டாக்டர் ஆக்கணும், அதன் மீது ஆர்வத்தை கொண்டு வருவது. இங்க நம்பர்ஸ் வச்சிருக்கிறாங்க, லெட்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொன்றும் அப்படி செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய எல்லா ஆர்வத்தையும் கொடுக்கும். Multiple Intelligence பேரு. ஒரு குழந்தைக்கு நம்பர் சொல்ல வரலன்னா அந்த குழந்தை முட்டாள். ஒரு குழந்தைக்கு எழுத வரலன்னா அந்த குழந்தை முட்டாள். ஒரு குழந்தைக்கு ஒப்பிக்க வரலன்னா அந்த குழந்தை முட்டாள். ஒரு குழந்தைக்கு சயின்ஸ் வரலன்னா அந்த குழந்தை முட்டாள். ஒரு குழந்தைக்கு இங்கிலீஷ் வரலன்னா அந்த குழந்தை முட்டாள்னு முட்டாள்தனமா சொல்லாதீங்க. மன்னிக்கணும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு. இப்படி யார் சொன்னாலும் சொல்பவர்கள் தான் முட்டாள். அதுதான் Multiple Intelligence. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கு. நான் கொஞ்சம் தமிழரசிம்மா சொன்ன மாதிரி சினிமா ஜோக்காட சொல்லணும் அப்படின்னு சொன்னா, எல்லா படத்துலையும் வடிவேலு கேரக்டர் அடிதான் வாங்குவாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, அதான் அவருடைய ஜோக்கே, காமெடியே. நம்ம அவர் அடி வாங்கினா நம்ம சிரிப்போம். ஆனா அவர் எந்த படத்துலயும் அடி வாங்குறதுக்கு ஃபீல் பண்ணவே மாட்டார். எல்லா படத்துலயும் பாத்தீங்கன்னா அடி வாங்கிக்கிட்டு அவர் சந்தோஷமா போவார். வின்னர் படத்துல எல்லாம் கேட்பாரா இல்லையா, என்ன என்ன போன வாரம் அடிக்க வரேன்னு சொன்னீங்க வரவே இல்லை அப்படிம்பாரு. அந்த ரேஞ்சில் அடி வாங்குறது என்னமோ பெரிய ஆஸ்கார் அவார்டு வாங்குற மாதிரி அவர் கேட்பாரு. ஆனா ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் அவர் அடி வாங்கிக்கிட்டு அழுதுகிட்டே போவார். எப்பன்னா வழக்கமா எதுக்கு அடிக்கிறாங்கன்னு காரணம் சொல்லுவாங்க, இப்ப நான் எதுக்குடா சரிப்பட மாட்டேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே போவார். இவன் இதுக்கு சரிப்பட மாட்டான்டா அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லைங்களா? நான் அதை சொல்லி ஞாபகப்படுத்துறேன். எந்த குழந்தையும் எந்த மனிதரும், ஏன் குழந்தை மனுஷங்க நீங்கள் நானும் தான், இங்க எல்லாரும் எல்லாத்துக்கும் சரிப்படுவோமாங்க? எல்லாம் தெரிஞ்ச ஆள்னு யாராவது ஒரு ஆள் இருக்கா? ஒரே ஆளுக்கு பாட்டு பாட, டான்ஸ் ஆட, ஓவியம் வரைய, மேடையில பேசுறதுக்கு, இன்ஜினியரிங் பண்றதுக்கு, டாக்டர் வைத்தியம் பார்க்க எல்லாம் தெரிஞ்சிருமா? என்ன ஆயிருப்பான்? ஒன்னும் அப்படிலாம் ஆக முடியாது. அதே மாதிரிதான் எதுக்குமே சரிப்பட மாட்டான்னு யாருமே கிடையாது.
ஒரு குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் அது எதுக்குமே சரிப்படாது இல்ல, அதுகிட்ட வேற ஏதோ ஒரு திறமை இருக்கும். அது என்னன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க துப்புல்லன்னு அர்த்தம். அதை நம்ம கவனிச்சிட்டோம்னு சொன்னா அவர்கள் அந்த துறையில் பெரிய ஆளாக வருவார்கள். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஒருத்தருக்கு எது ஆர்வம் இருக்கோ, எதுல இயல்பான திறமை இருக்கோ, அதான் சார் சொன்னாங்க ஜீன்ஸ்ல இருக்கும்னு சொன்னது. ஒன்னு ஏன் ஜீன்ஸ் பேண்ட் எங்க இருக்குன்னு போய் தேடக்கூடாது, அந்த ஜீன் இல்ல இல்லையா? சோ அப்ப அது ஜீன்ல இருக்கிறது என்ன அப்படிங்கிறதுனா அதை அவங்கள்ட்ட இருந்து கண்டுபிடிச்சு அதை நீங்க டெவலப் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகள் தான். நாம் வளர்க்கும் முறையில் இருக்கிறது. அதற்கு இந்த மெல் லோட்டஸ் ஷெம்ஃபோர்டு ஸ்கூல், ஷெம்ராக் ஸ்கூல் வந்து ஒரு பெரிய ஒரு தொடக்க புள்ளியாக அமையட்டும். நீங்கள் எல்லோரும் ஆசைப்பட்டது போலவே இந்த புள்ளி புள்ளியாக நின்று விடாமல் தொடர் புள்ளியாக கமா.